சென்னையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் கீழடி திறந்தவெளி அருங்காட்சியகத்துக்கு காணொலி வாயிலாக அடிக்கல் நாட்டினார் முதலமைச்சர் ஸ்டாலின். ராணிப்பேட்டை அருகே கொடியவர்களால் பெட்ரோல் குண்டு வீசி கொல்லப்பட்ட பாமக தொண்டர் தமிழரசன் மறைவுக்கு அன்புமணி ராமதாஸ் இரங்கல். நெல் கொள்முதலுக்கான ஈரப்பத அளவை அதிகரிப்பது குறித்து மயிலாடுதுறை மாவட்டத்தில் நடுவண் குழுவினர் ஆய்வு. ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தலில் முதியவர்கள் மற்றும் மாற்றுத்திறனாளிகள் அஞ்சல் வாக்கு செலுத்தும் பணிகள் தொடக்கம். தூத்துக்குடியிலிருந்து மாலத்தீவுக்கு கடத்தப்பட இருந்த இருபது கோடி ரூபாய் மதிப்பிலான கஞ்சா எண்ணெய் போதைப்பொருள் பறிமுதல். கோபிச்செட்டிப்பாளையம் அருகே கடன் தொல்லையால் ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த நான்கு பேர் தற்கொலை. தனியார் நிறுவன முகவர் உட்பட நான்கு பேர் கைது. பெண்களுக்கு எதிரான குற்றங்களுக்கு கடும் தண்டனை விதிக்கும் தமிழக அரசின் சட்ட முன்வரைவுக்கு ஆளுநர் ரவி ஒப்புதல். கத்தி குத்து விவகாரத்தை அடுத்து இந்தி நடிகர் சைஃப் அலிகானுக்கு இருபத்தி நான்கு மணி நேரமும் பாதுகாப்பு வழங்க மகாராஷ்டிர காவல்துறை முடிவு. ஐதராபாத்தில் மனைவியை துண்டு துண்டாக வெட்டி குக்கரில் வேக வைத்த கொடூரம். குருமூர்த்தி என்ற முன்னாள் ராணுவ வீரர் கைது. அமெரிக்காவின் லாஸ் ஏஞ்சல்ஸ் பகுதியில் காட்டுத்தீ வேகமாக பரவுவதால் முப்பதாயிரத்துக்கும் மேற்பட்டோர் வெளியேற்றம்.